ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான I Parry Everything season one episode எயிட்டை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் இன்னுமே வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட் டைமாக நம்ம ஹீரோ அவனோட ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுறதோ இந்த எபிசோடில் தான். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது I Parry Everything season one episode eight. அப்பா டிராகன் ஸ்லேயர்னா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவோ, ஈவில் டிராகன்ஸை கொல்லக்கூடிய டிராகன்ஸை தான் டிராகன் ஸ்லேயர்னு சொல்லுவாங்க. அதோட ஸ்கேல்ஸ் ஆர்கன்ஸ்னு எல்லாத்துக்குமே வேல்யூ இருக்கு. மக்களை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அந்த அட்வென்ச்சரர் ஹீரோவை தான் டிராகன் ஸ்லேயர்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவோம். நானும் அப்படி ஆகணும் நம்ம ஹீரோ சொன்னா அது நடக்கிறதுல ஊரே டெஸ்ட்ராய் ஆகும், வாழை வச்சு அசைச்சா மவுண்டனே டெஸ்ட்ராய் ஆகும். ஒன்ன மாதிரி பையனை அது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றோன்னு அவங்க அப்பா சொன்னதை நமக்கு காமிக்கிறாங்க. இப்போ இவங்க கேபிட்டலுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கும்போது தூரத்துல ஏதோ இருக்கே நம்ம ஹீரோ பார்க்குறான். எனக்கு எதுவும் தெரியலையேன்னு லீன் பார்க்கும்போது தான் அங்கே ஒரு டிராகன் இருக்குதான் நோட்டீஸ் பண்றா. டிராகன் ஆஃப் கிலாமிட்டியா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே இப்போ பயந்துட்டு இருக்காங்க. அந்த எம்பையர் டிராகன் அனுப்பி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ரெயின் பாக்குறான். ரெக்கார்ட் படி டிராகன்ஸ் நூத்தம்பது வருஷத்துக்கு தூங்கும், இது அது தூங்குற டைம் தான் அப்படின்னு சோல்ஜர் சொல்லவும் நின்னுட்டு இருக்காம சீக்கிரம் போய் மக்கள் எல்லாத்தையும் எவாக்குவேட் பண்ணு அப்படின்னு சொல்லி ரெயின் சொல்றான். கேபிட்டல்ல இருக்கிற எல்லா மக்களையும் வெளியே கொண்டு போ, ஈவன் அவங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் கொண்டு போ அப்படின்னு சொல்லி ரெயின் அனுப்புறான். ஈவன் சிக்ஸ் சாவரின்ஸ் ஒன்னு சேர்ந்தா கூட இதை நம்மளால தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆர்ச்சர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சாவரின் பாக்குறா. ஸ்வாட் சாவரின், ஷீல்டு சாவரின் எல்லாருமே ஒவ்வொரு பிரச்சனையில மாட்டிட்டு தான் நிக்கிறாங்க. அது போக இந்த டிராகன் பிரச்சனை வர அரசே மக்கள் எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டோம், நீங்களும் கிளம்புறது நல்லது அப்படின்னு கில்பர்ட் வந்து சொல்லவும் எனக்குன்னு சில கடமைகள் இருக்கு, கிங்கா நான் அதை முடிக்கணும் அப்படின்னு கிங் சொல்றாரு. கேபிட்டல் டெஸ்ட்ராய் ஆனாலும் மக்கள் எல்லாம் இந்நேரம் எவாக்குவேட் ஆகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஈனஸ் சொல்றா. பட் என்னோட அப்பா கண்டிப்பா ஓடி போக மாட்டாரு, அது கூட ஃபைட் பண்ணணும்னு நேரம் நின்றுட்டு இருப்பாரு அப்படின்னு லேன் வருத்தப்பட்டா. ஓ இதுதான் டிராகனா, நான் நினைச்சதை விட பெருசா இருக்குன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொண்ட அந்த பிளாக் டெத் டிராகன் ஒரு டிராகன் தான் ரோலோ பாக்குறான். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நம்மளால அங்க போய் ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு லீன் சொல்லவும் அதையும் முடியாது, நம்மளால முடியுமே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் நம்ம ரொம்ப தூரம் இருக்கோமே ஈனஸ் கேட்க காப்ளின் கூட ஃபைட் பண்ணப்போ விண்ட் பிளாஸ்டை யூஸ் பண்ணியேன்னு சொல்லவும் பட் அந்த அட்டாக் டேஞ்சரஸ் ஆனதே அப்படின்னு சொல்லி ஈனஸ் கேட்கவும் இந்த ஸ்வாடி அதனால தாங்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அது போக உங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் அதுவும் கரெக்ட் தான், நான் சும்மா இப்படி உட்காந்துருக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்ல, கண்டிப்பா டீச்சரால இது முடியும் அப்படின்னு சொல்லி லேன் வந்து தன்னால முடிஞ்சதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா. ஓகே டீச்சர் நான் ரெடி தான் அப்படின்னு சொல்லி லீன் சொல்றா. டஞ்சன் எனக்கு தரல, நான் வருத்தப்பட போறது நீ தான் அப்படின்னு சொல்லி அந்த எம்பரர் சொல்லியிருப்பான். பதிலுக்கு நான் உனக்கு மிலிட்டரி பவரை தரேன், நீ அதை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு அந்த எம்பரர் சொல்லவும் அது எனக்கு தேவையில்லைன்னு அந்த கிங் சொல்லியிருப்பாரு. இதனால தான் நீ இன்னும் ஒரு ஸ்மால் நேஷனுக்கே கிங்கா இருக்கிற, உனக்கு எப்படி வளரணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த எம்பரர் சொல்லியிருப்பான். அந்த டஞ்சனுக்காக அவன் இவ்வளோ தூரம் இறங்குவான்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கிங் யோசிக்கிறாரு. டிராகன் ஜஸ்ட் நடந்து வர்றதுலேயே சிட்டிஸ் டெஸ்ட்ராய் ஆயிட்டு இருக்கு. கிங் ஒரு ஹைட்டான பிளேஸ்க்கு வராரு. சின்ன வயசுல லேன் கூட வந்த மெமரிஸ் அவர் யோசிச்சு பாக்குறாரு. ஒரு கிங்கான மக்களை பத்தி கவலைப்படணும், பட் இந்த மொமெண்ட்லயும் என் பொண்ணை பத்தி யோசிக்கிறான்ல, என்ன ஃபாலோ பண்ண இந்த ஃபோலிஷ் கிங்கை ஃபாலோ பண்ண மக்களே என்ன மன்னிச்சிருங்க, உங்களை ப்ரொடெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு என் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்றது தான் கடைசி ஆப்ஷன் அப்படின்னு கிங் நினைக்கிறாரு. சார் நோர் இந்த சிலிண்டர் முன்னாடி நில்லுங்க அப்படின்னு ஈனஸ் சொல்றா. இங்க லீன் என்னடான்னா magic barrier, reflect, double impact, enhance, burst அப்படின்னு நிறைய ஸ்பெல்ல கேஸ் பண்ணிட்டு இருக்கா. இது போன தடவை மாதிரி இல்லையே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டீச்சர் இந்த அட்டாக் போன தடவை இருந்ததை விட ரொம்ப பயங்கரமா இருக்கும், முன்னாடியே சாரி கேட்டுக்கிறேன்னு வா சொல்லிட்டு சிக்ஸ் ஃபோல்டு கேஸ்ட் விண்ட் பிளாஸ்ட்னு வா அனுப்பவும் நம்ம ஹீரோ மின்னல் வேகத்துல போயிட்டு இருக்கான். இங்க கிங் வந்து தன்னோட உயிரை சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு.
பட் அந்த டிராகன் அவருக்கு ஃபைட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுக்கல. எடுத்தோடனே டிராகன் பிரத்தை யூஸ் பண்ண போது எல்டன் டிராகன் பிரத்தா அது ஒரு சிட்டியவே அழிச்சிருமேன்னு ரீன் பார்க்குறான். மற்ற எல்லாரும் தூரத்துல இருந்து இதை பார்க்குறாங்க. ஸோ ஃபைட் பண்ண கூட நீ எனக்கு ஆப்ஷன் கொடுக்கல, பட் ஹியூமன்ஸ் எவ்வளோ மோசமானவங்க நான் காமிக்கிறேன்னு அவர் ஒரு கத்தியை எடுக்கிறாரு. அந்த ஸ்வாடு மொத்தமானவையோ கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு பிளாஸ்டை கிரியேட் பண்ணுவேன். சிக்ஸ் ஆஃப்ரின்ஸும் வந்து கிங் தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ண போறாருன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அந்த டிராகன் கரெக்டாக அட்டாக் பண்ண போகவோ பாரி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அதை ஃபேஸை திருப்பி விட்டுருதான். அட்டாக் சேஃபா வேற பக்கமா போயிருது. எல்லாரும் இதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்த இடம் இவ்வளோ டஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் பாக்குது. இந்த லிட்டில் பர்சன் என்ன தடுக்கிறானா, வீக்கானவங்களை க்ரஷ் பண்றது தான் ஸ்ட்ராங்கானவங்களோட மோட்டிவ், அதுதான் இந்த உலகத்தோட நீதி அப்படின்னு அந்த டிராகன் டென்ஷன் ஆகி நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்தா நம்ம ஹீரோ பாரியை யூஸ் பண்ணி அதை தடுத்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோ பாரியை யூஸ் பண்ணதுல அந்த டிராகன் கீழே விழுது. நல்ல வேளை நான் சாகல அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து காமிக்கிறாங்க. விண்ட் பிளாஸ்டை யூஸ் பண்ணுவோம் மின்னல் வேகத்துல வந்த நம்ம ஹீரோ கல்லு தடுக்கி கீழே விழ போறான். பட் பிசிக்கல் என்ஹான்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணி அதே வேகத்துல அப்படியே ஓடிட்டு இருக்கான். கேசல் வாழ ஒரே ஜம்ப்ல நம்ம ஹீரோ தாண்டான். பட் அந்த ஃபோர்ஸ்ல நம்ம ஹீரோ ஸ்டாப் ஆக முடியாம டிராகன் மேல மோத போகவும் தான் நம்ம ஹீரோ பாரியை யூஸ் பண்ணியிருக்கான். நல்ல வேளை அந்த டிராகன் குறுக்கால இருக்க போய் சேஃபா லேண்டிங் ஆன நம்ம ஹீரோ பாக்குறான். பாரியை யூஸ் பண்ணி தடுக்க முடிஞ்சா டிராகன் கூட ஃபைட் பண்றதோ ஈஸி தான் போலயே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். லேனியனஸ் ரோலோன் எல்லாருமே இப்ப கேபிட்டலுக்கு வந்துட்டாங்க. கிங் எஸ்கேப் ஆகுறதுக்கு நம்ம சீக்கிரம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க போயிட்டு இருந்தா பில்டிங் இடிஞ்சு விழுது, ஜாக்கிரதா அப்படின்னு ரோலோ சொல்றான். லீனவா குதிரையில இருந்து கீழே விழுந்துருதா, நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி ஈனஸ் வந்து கேக்குறா. நான் ஓகே தான் அப்படின்னு வா சொல்றா. பார்த்தா காப்ளின் எம்பரர்ஸ் உங்களை சுத்தி வளைக்குது. டீச்சர் கூட ஃபைட் பண்ணதை விட இது சின்னதா தான் இருக்கு. பட் இருந்தாலும் காப்ளின் எம்பரர் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி லீன் வந்து என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது இது ஜஸ்ட் காப்ளின் தான், நம்ம ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும், ஆமா அந்த டிராகனை கம்பேர் பண்ணும்போது இது ஜஸ்ட் காப்ளின் தான் அப்படின்னு ஈனஸும் ஃபைட்டுக்கு ரெடி ஆகிறா. ரோலோ அவன் பவரை யூஸ் பண்ணி அசையாம நில்லுங்கன்னு அதுங்களை கண்ட்ரோல் பண்றான். டக்குன்னு லீன் வந்துட்டு அவளோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அதுங்களை ஃப்ரீஸ் பண்றா. ஈனஸ் அவளோட ஷீல்டையே ஸ்வாடா மாத்தி அதுங்க எல்லாத்தையும் துண்டா வெட்டி இருந்தா. ஈனஸ் அவ டிவைன் ஷீல்டு மட்டும் கிடையாது, டிவைன் ஸ்வாட் டைட்டிலுக்கு தகுதியானவா தான். ரோலோ அவன் பயத்திலையும் தைரியமா அதுங்களை கண்ட்ரோல் பண்ணான் அப்படின்னு சொல்லி லீன் பார்த்துட்டு சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. பாரியை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அசால்ட்டா டிராகனை தடுத்துட்டு இருக்கான். இதுக்கு வாய்ப்பே இல்லை, என்னோட இன்டிஸ்ட்ரக்டபிள் ஸ்கேல்ஸ் அண்ட் கிளாஸை இவன் அசால்ட்டா தடுக்கிறானா அப்படின்னு அந்த டிராகன் பாக்குது. இந்த ஸ்மார்ட்ல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட ஏற்படல, ஆசம் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் இந்த அட்டாக் உன்னை டெஸ்ட்ராய் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் பிரத்தை திரும்பவும் யூஸ் பண்ண போகுது. பட் நம்ம ஹீரோ வழக்க போலதான் பாரியை யூஸ் பண்ணி அந்த அட்டாக்கை வானத்துக்கே திருப்பி அனுப்பிட்டான். இதை பார்த்து அந்த டிராகனே பயங்கரமா ஷாக் ஆகுது. எல்டர் டிராகனோட பிரத்தியை அவர் பாரி பண்ணிட்டாரா அப்படின்னு ஈனஸும் அவளோட குரூப்பும் ஷாக் ஆகுறாங்க. அந்த டிராகன் இப்ப கத்தவும் ரோலோக்கு அதோட லாங்குவேஜ் புரியுது. நோர் அந்த டிராகனை சீரியஸா பார்க்கல, அதனாலதான் அது டென்ஷனா இருக்கு. டிராகன்ஸ் ரொம்பவுமே ப்ரைட்ஃபுல்லான கிரீச்சர், அதுலயும் எல்டர் டிராகன் குறிப்பா. பட் அவ்வளோ பெரிய டிராகனையே இவன் ஏதோ சாதாரண லிசர்ட் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி கிங் பாக்குறாரு. இங்க உண்மையிலேயே வீக்கா இருக்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் புரிஞ்சுட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்தா நம்ம ஹீரோ அதோட ஒரு கிளாவை வெட்டியிருந்தான். அந்த டிராகன் இப்ப காம் டவுன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி லீனும் மத்தவங்களும் பாக்குறாங்க. அந்த டிராகன் நோர்கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரோலோ சொல்றான். இங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். அப்ப அதோட கிளா வந்து துண்டா நம்ம ஹீரோ வெட்டி கீழே விழுந்திருக்கு. டிராகனோட கிளா ஸ்கேல்ஸ்லாம் நிறைய விலைக்கு போகும் நம்ம ஹீரோவோட அப்பா சொன்னதை நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்குறான். அட்வென்ச்சரர் ஹீரோ தான் டிராகன் ஸ்லேயர் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு. நான் ஒன்றும் ஹீரோ மெட்டீரியல் கிடையாது, என்னால் அந்த டிராகனை கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அப்படியே கீழே உட்காரவும் இப்போ மற்றவங்கெல்லாம் வந்துருத்தாங்க.
ஐ பாரிய டிராகன் அப்படின்னு சொல்லி டைட்டிலை போடுறாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஈவன் கிங் கூட தன்னோட உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாரு. பட் நம்ம ஹீரோ அந்த டிராகனை ஒரு சீரியஸ் மான்ஸ்டராகவே கன்சிடர் பண்ணல. அசால்ட்டாக அது கூட வந்து விளையாடுற மாதிரி தான் உட்காந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்திருக்கான். கடைசியில் அந்த டிராகனே நம்ம ஹீரோ கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோட் இன்னுமே வேற லெவலில் சூப்பராக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.